மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனயீர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை 20வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் mannar பஜார் பகுதியில் உள்ள முஸ்லிம் வர்த்தகர்கள் ஜிம்மா தொழுகையில் பின்னர் ஒன்று திரண்டு ஆதரவை வழங்கியுள்ளனர். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மதியம் இடம்பெற்ற ஜிம்மா தொழுகையின் பின்னர் mannar நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் வருகை தந்து கலந்து கொண்டு தம்முடைய எதிர்ப்பையும் வெளிப்படுத்தியிருந்தனர். mannar மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை 20வது நாளாகவும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தம்முடைய போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் குறித்த போராட்டமானது காலத்தின் தேவை கருதி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்தின் உண்மை நிலைமையை அறிந்து கொண்டு தாம் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளதாகவும் தொடர்ந்து தம்முடைய ஆதரவு இந்த போராட்ட குழுவிற்கு கிடைக்கும் என அவர்கள் தெரிவித்தனர். mannar மக்கள் இன மத வேற்றுமையின்றி ஒற்றுமையாக போராடும் பட்சத்தில் தம்முடைய இலக்கை அடைய முடியும் என போராட்டத்தில் கலந்து கொண்ட mannar பஜார் பகுதியில் உள்ள முஸ்லிம் வர்த்தகர்கள் தெரிவித்தனர்.
நம்முடைய இனம் சனங்கள் சகோதரங்கள் சொந்தங்கள் மூலமாக இந்த வெளியேறு வெளியேறு. அல்லாதே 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 அல்லாதே. வெளியேறு வெளியேறு. சுளமலக்காய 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 சுளமலக்காய.
வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. பார்க்காதே, பார்க்காதே. பார்க்காதே, பார்க்காதே. பார்க்காதே, பார்க்காதே. பார்க்காதே, பார்க்காதே. அல்லாதே, அல்லாதே. அல்லாதே, அல்லாதே. அல்லாதே, அல்லாதே. அல்லாதே, அல்லாதே. அல்லாதே, அல்லாதே. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. அல்லாதே, அல்லாதே. அல்லாதே. பார்க்காதே, பார்க்காதே. பார்க்காதே, பார்க்காதே.
இன்று எமது ஜும்மா தொழுகையின் பின்பு பசார் பள்ளியின் ஊடாக பசார் கடை உரிமையாளர்கள் உட்பட அனைவரும் இங்கு வந்து எமது நிலம் எமக்கு வேண்டும் என்ற போராட்ட குழுவோடு இணைந்து நாங்களும் போராடி கொண்டிருப்பதை எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையாக இப்போராட்டம் என்பது மிக அவசியமானது ஒன்றை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம், உணர்ந்து கொண்டிருக்கிறோம். எமது மண் எமக்கு வேண்டும், இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்காக நாங்கள் முழுமையாக போராடுவோம் என்பதை கூறிக்கொள்கிறோம். வரும் காலங்களிலும் சரி, இப்போராட்ட குழுவோடு நாங்கள் துணை நின்று அவர்களோடு தோள் நின்று அவர்களுக்கான இந்த வெற்றியை பெற்றுக்கொள்ளும் வரை நாங்கள் போராடுவோம் என்பதை கூறிக்கொண்டு, கடந்த காலங்களிலே விட்ட பிழைகளை இனியும் விடாது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே எமது மக்களுக்கு தெரியாமல் எமது மக்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ளாமல் நிறைய திட்டங்களை கொன்று கடந்த அரசாங்கமாக இருக்கட்டும், இந்த அரசாங்கமாக இருக்கட்டும், எமது தலைவர் அரசியல் தலைவராக இருக்கட்டும், அனைவரும் கொண்டு வந்த திட்டங்களை பிழையான திட்டத்தை செய்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதை உடன் நிறுத்த வேண்டும், உடன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்துக்கான காரணம். அந்த அடிப்படையிலே இனி வரும் காலங்களிலும் இப்போராட்டத்தோடு நாங்கள் இணைந்திருப்போம், எமது சமூகம் இணைந்திருக்கும். அதன் ஊடாக போராட்ட குழுவுக்கு வெற்றியை நாங்களும் அது பங்காளிகளாக இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு நன்றியை கூறி வருகிறேன். போராட்ட குழுவுக்கு நன்றியை கூறிக்கொண்டு பேசியை முடித்துக் கொள்கிறேன்.
நாளாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் காற்றாலை கனியமணல் அகழ்வுக்கு எதிர்ப்பாக நடந்து கொண்டிருக்கும் எமது பேரணியில் அதில் நாங்கள் எமது டவுன் வர்த்தகர்கள், டவுன் பள்ளி நிர்வாக சபை உறுப்பினர்கள் அனைவரும், வர்த்தகர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் ஒத்துழைப்பு வழங்குவதற்காக தாங்கள் வந்து எம் மண்ணை மீட்போம் என்ற போராட்டத்துக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பையும் முழுமையான ஆதரவையும் வழங்குவோம் என்று நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم. இன்று 20வது நாளாக எமது மன்னார், குறிப்பாக மன்னார் தீவு பிரதேசத்திலே மக்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற, குறிப்பாக காற்றாலை மின்சாரம் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிரான தொடர்ச்சியான இந்த போராட்டம் இன்று 20வது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்ற அடிப்படையிலே முஸ்லிம்களாகிய நாங்களும் இந்த போராட்டத்திலே மிக ஆர்வத்துடனும் தைரியத்துடனும் பங்கெடுத்து கொண்டு இந்த குறிப்பாக எங்களுடைய இந்த பிரதேசத்திலே நடத்தப்படுகின்ற, இன்னும் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்ற இந்த காற்றாலை மின்சார திட்டம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். கடந்த காலங்களிலே எல்லாம் எங்களுடைய இந்த நாட்டிலே இருக்கின்ற இந்த ஜனாதிபதி அவர்கள் இந்த திட்டத்தை நான் நிறுத்துவேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த திட்டத்தின் காரணமாக நாங்கள் பல சிரமங்களை எங்களுடைய பகுதி மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தொழில் பாதிப்பு, ஒவ்வொரு வருடமும் கடந்த இந்த காற்றாலை மின்சார திட்டத்துக்கு பிறகு கிராமங்களுக்குள் ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட 3-4 அடிக்கு மேலான வெள்ளப்பெருக்கு, மக்கள் வாழாத பகுதிகள் இருக்கின்றது. அந்த பகுதிக்கு இடம் மாற்றி இந்த அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளும்படி தான் நாங்கள் சொல்லுகின்றோமே ஒழிய நாட்டினுடைய அரசினுடைய பொருளாதாரத்துக்கு அதே போன்ற அபிவிருத்தி திட்டங்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. இந்த திட்டத்தின் காரணமாக இந்த பகுதி மக்கள் பெரும் அனர்த்தங்களையும் அவலங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே குறிப்பாக 30 கிலோமீட்டர் நீளம், 4 கிலோமீட்டர் அகலமுடைய இந்த தீவு பகுதி இந்த இப்படியான வேலை திட்டங்களினால் மக்கள் வாழ்வதற்கு நிலமில்லாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். எனவே இந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த மாவட்டத்திலே குறிப்பாக தமிழ் முஸ்லிம் என்ற பேதம் இல்லாமல், இன மத மொழி பேதம் இல்லாமல் நாம் அனைவரும் எங்களுடைய வாழ்க்கைக்காக, எங்களுடைய பொருளாதாரத்திற்காக, எங்களுடைய தொழிலுக்காக, எங்களுடைய கல்விக்காக, எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்காகத்தான் நாங்கள் ஒன்று திரண்டு எங்களுடைய குரல்களை இந்த இடத்திலே நாங்கள் யாருக்கும் சொல்ல முடியாது, அரசாங்கத்துக்கு தான் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். அரசு இந்த பகுதி மக்களையும் இந்த நாட்டினுடைய குடிமக்களாக கருதி இந்த திட்டத்தை உடனடியாக முற்றுமுழுதாக நிறுத்தி இந்த மக்களுக்கு வாழ்வதற்கான ஒரு வழியை செய்யும்படி மிக பணிவன்புடன் இந்த அரசுக்கும் இது சார்ந்த செயற்படுத்துகின்ற நிறுவனங்களுக்கும் நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம்.